Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் rparthiban அவர்களின் இயக்கத்தில் பதிமூணு சின்ன குழந்தைங்க நடிச்ச ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமான Teenz அப்படின்ற ஒரு படத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் நண்பர்களே. இந்த படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு குழந்தைங்க நல்ல ஒரு பெரிய ஸ்கூல்ல பெரிய கான்வென்ட்ல படிச்சுன்னுக்குறாங்க. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்குது. அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுது, எங்க ஊர்ல எங்க பாட்டி ஊர்ல ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறு உள்ள போகணும்னு ஏன் பேய் இருக்குதான், அந்த பேய் வந்து பயங்கரமான பேய் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்லுது. உடனே இந்த பதிமூணு பிள்ளைங்க என்ன பண்ணுது, நாங்களும் உங்க பாட்டி ஊர் வரண்டி நம்ம போய் அந்த பேயை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த பதிமூணு குழந்தைங்களும் ஒரு நாள் ஸ்கூலை கட்டடிச்சுட்டு எல்லாம் கிளம்பிடுதுங்க. ஸோ அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊர்ல ஒரு சில அமானுஷமான விஷயங்கள் நடக்குது. நடக்க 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 என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பதிமூணு குழந்தைங்களையும் ஒரு ஒரு பசங்களா காணா போயினே இருக்குது. ஐயோ என்னடா இது, பேயை தேடி வந்தா நம்மளே பேய் ஆயினுக்கிறோம் அப்படின்னு பயந்து போய் ஊருக்கும் போக முடியல, நம்ம வீட்டுக்கும் போக முடியல, நடுவில் மாட்டின முழிக்கிறோமே, எங்க இருக்கோனே தெரியல அப்படின்ற மாதிரி அந்த பசங்க வந்து பதபதச்சு போது. அந்த நேரத்துல பார்த்திபன் அவர்கள் ஒரு ஆபத் பாண்டவன் மாதிரி வராரு. இந்த பசங்களை காப்பாத்தினாரா, உண்மையாவே இந்த இடத்துல பேய் இருக்கா இல்லையா முருகேசா அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட மீதி கதை போகுது. கடைசியில என்ன நடக்குது, பதிமூணு பசங்க தப்பிச்சாங்களா, காணா போன பசங்க கிடைச்சாங்களா, இல்ல என்னதான் நடக்குது, ஸ்கூல் வந்து என்ன ஆக்ஷன் எடுத்தது அப்படின்ற மாதிரி பசங்க பார்க்கக்கூடிய அத்தனை அம்சங்களை கொண்ட ஒரு நல்ல ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த படத்தோட கதை என்னதான் நல்லா இருந்தாலும் இந்த படத்துலயும் வந்து கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட் நல்ல விஷயங்களை பத்தி பேசுவோம். முதல் நல்ல விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல நடிச்ச அந்த பதிமூணு பசங்களும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பை பார்த்து கண்டிப்பா நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். ஏன்னா எப்பா இன்னைக்கு பெருசா இருக்கிறவங்க நடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா, இந்த ஸ்கூல் படிக்கிற இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க அவ்வளோ எமோஷன்ஸை காமிக்குதுங்க, அவ்வளோ நல்லா பண்ணுதுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஓப்பனிங்ல ஆரம்பிக்கும் போது அந்த காலகட்டத்தில் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய அஞ்சலி படம் ஞாபகம் வருது. ஏன்னா பேசுறதெல்லாம் கொஞ்சம் மேம்போக்கான பேச்சுகள், வயசுக்கு மீறிய பேச்சுக்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அட மணிரத்னம் மறுபடியும் அஞ்சலியை வந்து ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருக்குதுப்பா, பசங்க ஃபுல்லா இந்த மாதிரி தான் பேசின்னு இருக்கோம் போலகுது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம். ஆனா இது எல்லாமே அந்த ஓப்பனிங்ல தான். இது கூட எதுக்காக பார்த்திபன் இந்த சீனை வச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற நம்மளோட இந்த சிலபஸ், ஸ்கூல் சிலபஸ் மற்றும் நாம் இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா வேர்ல்டுல பசங்க எல்லாமே சீக்கிரமா தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவங்களோட பேச்சும் அவங்களோட பிஹேவியரும் ரொம்ப மெச்சூர்டா இருக்கு. பேரண்ட்ஸ் அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை அப்படின்றத சிம்பாலிக்கா வந்து பார்த்திபன் அவர்கள் முதல்ல வச்சாரு. ஸோ அது வந்து கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நம்மளுக்கு தோணுது. அதை சீனா பார்க்கும்போது காண்டா இருக்கும், ஆனா யோசிச்சு பார்த்தா இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியலை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம பார்த்திபன் அவர்கள் பேசக்கூடிய நக்கல் நையாண்டி மற்றும் வித்தியாசமான வசனங்கள்லாம் இந்த பசங்களே ஓப்பனிங் சீன்ல பேசும்போது வடிவேல் சொல்லுவார்ல, ஏப்பா ஆளே வரல வைப்ரேஷன் வேலை செய்யுது அப்படின்ற டயலாக் தான் ஞாபகம் வருது. ஏன்னா பசங்களே ஆரம்பத்துல ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஃபுல்லா டபுள் மீனிங்ல தான் பேசுதுங்க. இதுக்கு உள்ளே லவ் வருது, ரொமான்ஸ் வருது, ஊடல் காதல் எல்லாமே வந்துருது. பார்த்தா ஒரு சில பசங்க பதிமூணு வயசே தாண்டலப்பா அந்த லிஸ்ட்ல. இருந்தாலும் இந்த படத்துல இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த பசங்க எல்லாம் கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி போய் நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோம்ல, we are grown up, so நாங்க எங்க சொந்த காலிலே நிற்போம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல தான் வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பசங்களை வந்து பேரண்ட்ஸும் வளர்க்குறாங்க, இந்த சோசியல் மீடியாவும் வளர்க்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் you are grown up grown up அப்படின்ட்டு சின்ன பசங்களை சின்ன பசங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே வந்து இவங்க உடைக்கிறாங்க இல்லையா. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் சொந்த காலில் நின்று இப்பேற்பட்ட ஒரு பேயை பார்க்கறோம்னு போய் மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் இந்த பசங்க உணர்றாங்க, we are not grown அப்புங்க, ஸ்டில் we are கிட்ஸுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
இந்த ஒரு மெசேஜ் கூட பார்த்திபன் அவர்கள் சூப்பரா கரெக்டான இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்காரு. Hats off to Parthiban. So இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்றதையும் தாண்டி இந்த படம் மேக்கிங் வைஸ் ஒரு சூப்பரான மேக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிமூணு குழந்தைங்களும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திபன் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் பண்ற அந்த நக்கல் நையாண்டி எல்லாத்தையும் நம்ம இந்த படத்துல மிஸ் பண்ணாலும் இவர் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்காரு. ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட். தமிழ் சினிமால சமீபத்துல நம்ம இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை நம்ம பார்த்ததில்ல. ஒரு பத்து வருஷமாவே இந்த மாதிரி வித்தியாசமான கதைக்களம், இந்த மாதிரியான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை நம்ம பார்க்கல இல்லைங்களா? ஆனா இந்த படம் ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். சிஜி ஒர்க்லாம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. கதையும் ரொம்ப டிஃப்ரெண்டான கதை தான். இருந்தாலும் இந்த படத்துல பிரச்சனை அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இவங்க இந்த குழந்தைங்கள்லாம் அந்த பேயை தேடி போறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ரொம்ப விறுவிறுப்பை காமிச்சிருக்கலாம். ரொம்ப இந்த horror எலிமெண்ட்ஸ் அவங்க காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம ரொம்ப ஒன்றி பார்க்கலாம். ஆனால் பார்க்குற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப போர் அடிக்கல. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. செகண்ட் ஹாஃப்ல படம் வந்து பிக்கப் ஆகி அந்த பேயின்றதை ஏலியனா மாதிரி இதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சயின்ஸை பத்தி பார்த்திபன் அவர்கள் வந்து விளக்குறது, இது என்ன நடக்குது அப்படின்றத அவர் ரொம்ப அருமையா சொல்லியிருந்தது. கொஞ்சம் காப்பாத்திருச்சு இந்த படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, அவ்வளவுதான். ஸோ அதை மட்டும் தான் நம்ம வந்து ஒரு நெகட்டிவா எடுத்துக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு நெகட்டிவ், சமீப காலத்துல எல்லா படத்துலையும் நடக்கிற நெகட்டிவ் தான், திருஷ்டி பிள்ளையார் மாதிரி. திருஷ்டி பிள்ளையார் வீட்டில் ஒருத்தர் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யோகி பாபுவை படத்துல யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல நீங்க தமிழ் சினிமா இருக்கான்னு தெரியல. இந்த படத்துல வந்து அவர் வர சீன் தேவையே கிடையாது. ஆனா இருந்தாலும் இவரை வச்சா சென்டிமெண்டலா கொஞ்சம் ஒர்க் ஆகுமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க போல இருக்கு. தேவையில்லாத ஒரு சீன் இவருக்காகவே ரீக்ரியேட் பண்ணி இல்ல கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணியிருந்தா இது முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவரை வழக்கம் போல கொண்டு வந்தனால வித்தியாசமான படத்துல வழக்கமான ஒரு ஸ்கிரீன் பிளே அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இருந்தாலும் பார்த்திபன் அவர்கள்கிட்ட நாம எதிர்பார்த்த நக்கல் நையாண்டி, அதுக்கப்புறம் அந்த பஞ்சு வசனங்கள், இது எதுவுமே இந்த படத்துல இல்லை அப்படின்றது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்தது. இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான அட்டம்ப்ட் பார்த்திபனால் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி நம்ம ஏத்துக்கணும். ஆனா கடைசியா வர அந்த ஆஃப்டர் எண்டிங் சாங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுல வந்து மொத்த நையாண்டியும் வச்சு அந்த பாட்டுல ஒரு கலகிட்டாரு. ஸோ அதனால Teenz அப்படின்ற படத்தை நீங்க ஃபேமிலியோட தாராளமா பார்க்கலாம். எந்த ஒரு அடல்ட் காட்சிகளும் பெருசா கிடையாது. பேரண்ட்ஸோட குழந்தைங்க உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு வித்தியாசமான படம் தான். எல்லாருமே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூன்றை.